மனதை குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும். உன் பிரச்சனையை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வேலையை பார். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லுங்கள். அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். அந்த கடவுளுக்கு எல்லா வழிகளும் தெரியும். உங்களை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பயம், குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி என்று கூறுங்கள். உங்கள் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். உங்களின் நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் நீங்கள் உணருங்கள். உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவில் எந்த விதத்தில் வந்து உதவலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. ஏதாவது ரூபத்தில் யார் வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்வை தருவேன். என்மேல் நம்பிக்கை வை. நான் இருக்கிறேன் உன்னோடு. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். அவற்றுள் சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, ஆசை, நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்துதான் இருக்கும். அந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம்பெற மாட்டாய். எல்லா உறவுகளும் கதாபாத்திரங்களும் அதில் இடம்பெறும். அவர்களால் உனக்கு கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பரிமாணங்கள் இடம்பெற்றிருக்கும். அவை உணர்த்தும் புரிதல், ஒரு அன்பு விலகும் போது ஏற்படும் வலி, ஒரு அன்பு கிடைக்கும் போது ஏற்படும் சந்தோஷம் என பல வர்ணங்கள் கொண்டது. இவற்றையெல்லாம் அனுபவிக்க விரும்பவில்லை என்றாலோ அல்லது அனுபவிக்க விரும்புகிறேன் என்று சொன்னாலோ இவை ஒன்றும் உன் கையில் இல்லை. யார் யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என தீர்மானிப்பது நான். இதற்கும் எவற்றுக்கும் நீ காரணமில்லை. புரிகிறதா? உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்பு வருவதும் இயல்புதான். ஆனால் அதற்காக என் வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. முதலில் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என் சம்மதம் வேண்டும். அதனால் தனித்து வாழப்போகிறேன் என்று புலம்பாதே. கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கைத்தட்டலின் ஓசை கேட்கும். அதனால் தனித்து செயல்படு.
ஆனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்காதே, கலங்காதே. உன் கரம் பற்றி விட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ கரை சேரும் காலம் வந்துவிட்டது. இதுவரை நடத்தினவர் இனியும் நடத்துவார். இதுவரை உன்னை காத்தவர் இனியும் உன்னை காப்பார். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இரு. நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என்னுடைய பிள்ளை. நீ ஜெயமாக, நன்றாக, சந்தோஷமாக, நல்ல எதிர்காலத்தை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாய். சுப வார்த்தை உனக்காக வந்துள்ளது. இனிய உறவொன்று உன் இல்லம் சேரும் நாள் என்று கேள். நீ சுபிட்சமாக வாழ்வாய். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். அதை நான் நிறைவேற்றுவேன். அப்பா நான் இருக்க நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன்னுடனும் உன் குடும்பத்துடனும் நான் இருக்கும்போது தேவையற்ற குழப்பங்களை உன் மனதில் சுமந்து கொண்டு திரியாதே. பதற்றமாக எந்த விஷயத்தையும் செய்யாதே. நிதானித்து யோசித்து கொஞ்சம் பொறுமையாக என்னிடம் சொல்லிவிட்டு பிறகு செயல்படு. அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னை என் பிள்ளை என்று சொல்லும் போது ஏற்படும் ஆனந்தத்தை வார்த்தைகளால் சொல்லி உணர வைக்க முடியாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அடியெடுத்து வைக்கும் காலம் வந்துவிட்டது. நீ என் பிள்ளை, அன்புக்கு பெயர் கொண்ட என்னுடைய பிள்ளை. உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் இருந்தால் அதை உடனே விட்டுவிடு. அதை பெரிதாக எடுக்காதே. மனமும் புத்தியும் நமக்கு சொல்லும் நண்பனாகவும் எதிரியாகவும் இருக்கும். நான் பார்த்துக் கொள்கிறேன். நிறை குறைகளை எல்லாம் என்னிடம் தந்துவிடு. நீ அதை திருத்த முயற்சி செய். இப்படி குறையுடன் இருக்கிறோமே என்று வருத்தப்படாதே. நான் இருக்கிறேன். என் ஆசியும் அருளும் உனக்கு எப்போதும் உண்டு. நீ நன்றாக நலமுடன் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்வாய். சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே, கலங்காதே. தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல இறைவனான நானும் என்னை நேசிக்கிறவர்களை கடிந்து கொண்டு நடத்துகிறேன். இதை புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை பொறுப்பெடுத்துக் கொள்வேன். எதற்கும் நீ பயப்படாதேரு. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்கு ஜெயம் தருவேன். கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே. அது உன் பூர்வ ஜென்ம கர்மா என்பதை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கிறாயோ அதை போல் கஷ்டத்தையும் மகிழ்ச்சியுடன் ஏற்று என் மீது போட்டுவிடு. நான் பார்த்துக் கொள்கிறேன். கவலைப்படாதே. சோதனையை தருகிற நான் அதை தாங்கும் சக்தியையும் தருவேன். உனக்கு பின் இருப்பது நான். உன்னை நான் கைவிட மாட்டேன். எனது தரிசனத்திற்காக லட்சக்கணக்கான மக்கள் வந்தாலும் கூட அனைவரையும் என் கண்களால் பார்க்கிறேன். நான் அனைத்தையும் கேட்கிறேன். என் ஆசீர்வாதங்களிலிருந்து யாரும் விடுபடுவதில்லை.
உனக்கு நேற்று தோன்றிய கஷ்டமானாலும் துக்கமானாலும் மற்ற எந்த இக்கட்டான நிலையானாலும் இன்று யாருக்காவது நேர்ந்தது என்றால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். உதவி செய்ய முடியாத பட்சத்தில் உன் இதயம் கரையும்படி பரிதவித்துக்கொள். அவ்வளவே ஒழிய அவர்களின் உதவியற்ற நிலையை பார்த்து ஏளனம் செய்யாதே, சந்தோஷமும் படாதே. நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டிருங்கள். பிறகு நீங்கள் எங்கிருந்தாலும் நான் எப்போதும் உங்களுடன் இருப்பேன். நாளை உனது தலைமுறை செம்மையாகும். அவசரப்படாமல் இரு. அனைத்தும் உன்னை தேடி வந்து சேரும் காலம் நேரம் இது. ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன் துணையாக நான் உள்ளேன். துணிந்து முடிவெடு. துன்பம் வந்தால் நான் விரட்டுகிறேன். பாபாவே எல்லா லீலைகளையும் புரிந்துவிட்டு அவற்றுடன் எவ்வித தொடர்பும் இல்லாதது போல் தோற்றமளிக்கிறார். அவரே செயல்களை செய்கிறார். ஆனால் செய்யாததை போன்று காட்சி அளிக்கிறார். அவரின் லீலைகள் யார்தான் விவரிக்க இயலும்? இப்போது நடப்பது கூட சாய்பாபாவின் லீலைகள்தான். குருவை நம்பு. ஆறு வித சாஸ்திரங்கள் அவசியமில்லை. அவ்விதமாகத்தான் தாம் பரிபூர்ணம் அடைந்ததாக பகவான் கூறுகிறார். சாய்பாபாவின் மேல் உள்ள நம் பக்தியை வளர்த்து கொள்வதற்குரிய சில கருத்துக்களை கூறுவது உபயோகமாயிருக்கும் என்று கருதுகிறேன். முதன் முதலில் சாய்பாபாவின் ஒரு உருவப்படம் இன்றியமையாத ஒன்று. ஏனெனில் பாபாவும் அவரது படமும் வேறல்ல. தவிர அது பாபாவின் மேல் இடையறாத தியானம் செய்ய வேண்டியதன் உயர்வை பற்றி சக்தி வாய்ந்த முறையில் நினைவுபடுத்துகிறது. பாபாவின் புகைப்படம் அத்தகைய குறிக்கோளை அடைய முயலும்படி தூண்டுகிறது. பாபாவின் படத்தை பார்ப்பது மிகவும் சக்தி வாய்ந்த சாதனையாகும். இரண்டாவதாக, பாபாவின் வாழ்க்கை சரித்திரத்தை தவறாமல் பாராயணம் செய்வது நமது மனதை ஆத்மீக குறிக்கோளை நோக்கி இழுக்கும். நமது எல்லா எண்ணங்களும் உணர்வுகளும் பாபாவை பற்றியே வட்டமிடும்படி செய்யும். பாபாவின் சத்சரிதத்தை கற்ற புத்திசாலியான ஒருவருக்கு தடையே உதவியாக மாறிவிடுகிறது. மூன்றாவதாக, எப்போதுமே பாபாவின் நினைவிலேயே மூழ்கி அவரது திவ்ய நாமத்தை இடையறாது உச்சரிப்பதில் நம் மனதை ஈடுபடுத்தும்படியான வழக்கத்தை வளர்த்துக் கொள்ளலாம். நாலாவதாக, நாம் எதை உண்டாலும் அல்லது பருகினாலும் அதை மானசீகமாக பாபாவுக்கு நிவேதனம் செய்து அவரது பிரசாதமாக உண்ணும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளலாம். ஐந்தாவதாக, நாளின் முதல் 15 நிமிட நேரத்தை நாள் முழுவதும் நம் பாபாவின் நினைவில் தோய்ந்திருப்பதற்காக நாம் பாவனையை இசைவு செய்து கொள்ளுவதில் செலவிட வேண்டும். மீண்டும் தூங்குவதற்கு முன் நாளின் இறுதி 15 நிமிடங்களையும் பாபாவை பற்றி சிந்திப்பதிலும் செலவிட முயற்சி செய்ய வேண்டும். ஆறாவதாக, ஸ்ரீ சாய்பாபாவின் விபூதியை நாள்தோறும் இட்டுக்கொள்ளும் வழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும்.
ஏழாவதாக வாரத்திற்கு 1 அல்லது 2 மணி நேரம் பாபாவை மனதார வழிபடுவதற்காக பூஜை செய்ய வேண்டும். எட்டாவதாக முடிந்த போதெல்லாம் Sai சங்கல்பத்தில் பங்கேற்கலாம் அல்லது சாயின் உபதேச அருள்மொழிகளை கேட்கலாம். இவ்வாறாக பாபாவின் மீது முழு நம்பிக்கை கொண்டு 8 முறையாக நாம் பாபாவை ஒரு நாள் முழுவதும் நன்றாக யோசித்து நம்பிக்கையோடு அவரை வணங்கி வந்தால் அவர் நம்மை எந்த குறையும் இல்லாமல் பக்கத்தில் இருந்து நம்மை பாதுகாப்பார். வாழ்க்கையில் உன்னை ஏணி போல படிப்படியாய் உயர்த்த உனக்கான எல்லா சூழ்நிலைகளும் கொடுத்து வருகிறேன். நீ 2 படிகள் தான் ஏறியுள்ளாய். இன்னும் மேலே ஏற நிறைய படிகளும் கட்டங்களும் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நீ தாண்டி வர வேண்டும். ஒரு விஷயத்தில் நீ முன்னேறுகிறாய் என்றால் அதில் மேலும் என்ன செய்யலாம் என்றுதான் தோன்றும். அதற்குத்தான் உன் மனதில் இந்த எண்ணத்தை கொடுத்தேன். நிச்சயம் ஒரு வழி உனக்கு கொடுப்பேன். அதற்காக குழம்பாதே, வருத்தப்படாதே. நிச்சயம் நீ உயரப்போகிறாய். நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். உன்னை நான் மிகவும் புத்திசாலி என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். எனக்கு முத்தமிட்டு என்னோடு பேசி எனக்கு நெய்வேத்தியமூட்டி என் அருகிலேயே நீ உட்கார்ந்து இருப்பதால் நான் உன் அருகிலேயே இருப்பதை அறிந்திருக்கிறாய். எதையும் தைரியமாக ஏற்றுக்கொண்டு நன்மை வந்தாலும் துன்பம் வந்தாலும் எனக்கு நன்றி சொல்கிறாய் என்ற நம்பிக்கையில் உன்னை நான் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ அப்பாவை காணவில்லையே, தீமை என்னை சூழ்ந்து கொண்டதே என்று கதறுகிறாய். ஏன் இந்த கதறல் உனக்கு? சில நாட்களாக உன்னை மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு தான் வருகிறேன். பாசம் பாசம் என ஏங்கி இந்த மாயையில் சிக்கி உருகுலைந்து விட்டாய். உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை காண என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் உனக்கு அறிவுறுத்தி விட்டேன். ஆனால் நீ திரும்ப திரும்ப அந்த மாய வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேற தெரியாமல் தவிக்கின்றாய். இப்போது உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள். உன் நலனை விரும்பும் அனைத்து உறவுகளாக, அதாவது தாயாக, தந்தையாக, சகோதரனாக, குருவாக, உற்ற தோழனாக நான் இருக்கையில் நீ ஏன் இன்னொருவரின் பாசத்திற்காக ஏங்க வேண்டும்? உனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு. நீ ஏங்க தொடங்கும் போதே அது தெரிந்து நான் உன் அருகில் வந்து விடுவேன். உன்னை விரும்பும் நிரந்தர உறவாக நான் இருப்பேன். நீ உயிராக நினைக்கும் இந்த Sai இருப்பேன். உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். இனி எப்படி இருக்க வேண்டும் என்ற முடிவை நீ எடுத்து விட்டாய் அல்லவா? அதையே பின்பற்று. நீ எதற்காகவும் கலங்க வேண்டியிருக்காது. நலமே பெருகட்டும். உனக்கு ஜெயமே உண்டாகும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. அதுவும் முழுவதுமாக ஆசீர்வதிக்கப்பட்டு விட்டாய்.
இன்று முதல் நீ உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் மட்டுமே காண்பாய். நீ நன்றி சொல்ல என் ஆலயத்திற்கு வருவாய். சாய்நாதரே, அப்பா, சமர்த்த சத்குருவே, எங்களது பிரார்த்தனைகளை உங்களது பாதத்தில் சமர்ப்பித்து விட்டோம் அப்பா. அவைகளை ஏற்று அனைத்து பிரார்த்தனைகளையும் விரைவில் நிறைவேற்றி தாருங்கள் சாயப்பா. சாயப்பா, உங்கள் வழிகாட்டுதலுக்கு நன்றி சாயப்பா என்று உங்கள் பாதமே சரணம் சாயப்பா என்று எனக்காக நன்றி கூறுவாய். நீ உன்னுடைய நன்றிக்காக நான் செய்யவில்லை, என்னுடைய பிள்ளையின் நலனுக்காகவே இவற்றையெல்லாம் செய்தேன். இன்னும் பல நன்மைகளை செய்ய நான் உனக்காக காத்திருக்கிறேன். பெண்களின் பாதி வாழ்க்கை பாசம் தேடி முடிகிறது, மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அலைவதில் தொலைகிறது. விரைவில் இந்த நிலை மாறும், வாழ்வில் வசந்தம் வந்து சேரும். கஷ்டங்களால் துவண்டு போகாதே, அது உன்னை வளரத்தான் நடக்கிறது. ஒரு செடி நன்றாக வளர்கிறது, பூச்சி வந்துவிட்டால் அந்த செடி நோய்வாய்ப்பட்டு அழிந்துவிடும். அதற்கு உரம் மருந்து என போடுவது அதை நன்றாக வளர்க்கத்தான். அதை போலவேதான் நானும் உனக்கு சூழ்நிலைகளை தருகிறேன். எப்போதும் வாழ்க்கையை பிடித்ததாய் நினைத்துக்கொள். எனக்கு பிடித்ததில் கஷ்டம் வந்தாலும் அதை சரியாகும், எல்லாம் கடந்து என் வாழ்க்கை பாதை அன்பு நிறைந்த அழகானவையாய் மாறும் என உனக்குள் நீ சொல்லிக்கொள். நிச்சயம் இந்த வார்த்தைகளை உனக்குள் சொல்லிக் கொள்ளும் போது நானும் சந்தோஷம் அடைகிறேன். உன்னுடைய வெற்றிக்காக நான் பல வழிகளை கொடுத்தும் காண்பித்தும் மறைமுகமாக சொல்லியும் இருக்கிறேன். இருந்தாலும் ஏன் உன் மனதில் இத்தனை கேள்வியும் கொதிப்பும்? உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் நான் அறிய மாட்டேனா? அது எப்படி நான் பெற்றெடுத்த பிள்ளை என் பிள்ளையாக நீ இருக்கும்போது உன்னை விட்டு நான் எப்படி போவேன் என்று நீ எப்படி நினைக்கலாம்? உன்னை வலுப்படுத்தவே நான் வந்துள்ளேன். நீ அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று. எல்லா ஜென்மத்திலும் உன்னுடன் தான் இருந்தேன். உன் உயிரின் அகண்டமாய் உன்னுடன் தான் நான் இருப்பேன். உனக்கான எல்லாம் நான் தருவேன். கொஞ்சம் காலம் பொறுத்து கொண்டாய், இன்னும் கொஞ்சம் காலம் பொறுத்துக்கொள். உன்னை புறக்கணித்தவர் உன்னை தேடி நீ காட்டிய அன்பே தூய்மையானது என்று உணர்ந்து வருவார்கள். உன் அன்புக்காக ஏங்கி உன் அருமையை புரிந்து வருவார்கள். உன் ரணப்பட்ட மனதிற்கு மருந்தாக உனக்கு சுகம் பெற செய்வேன். இப்போது உள்ள மனநிலை கஷ்டங்களை பார்த்து மரத்து போய் கண்ணீர் வற்றி இருக்கிறாய். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது.
இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். வாழ்க்கை என்றும் வாழ்வதற்கே என்று நினைத்துக்கொள். நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நல்லதே நடக்கும். என் வார்த்தையை நம்பு. நான் உனது ஆசைகளை பூர்த்தி செய்ய ஆவலாய் இருக்கும்போது வீணாக மற்றவர்களை கேட்டுத் தெரிவதில் பயனில்லை. உனது எல்லா கேள்விக்கும் நானே விடையளிக்க தயாராக இருக்கும்போது மற்றவர்களை கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் விசாரிப்பதையும் நான் விரும்புவதில்லை. உனது கவலைகளுக்கு காரணம் உனது கர்ம வினை என்றேன். நீயோ நான் ஏதும் பாவம் செய்யவில்லையே, எந்த வகையிலும் தவறு செய்யவில்லையே என்கிறாய். நீ இந்த ஜென்மத்தில் எதையும் செய்யவில்லைதான். ஆனால் இதற்கு முந்தைய ஜென்மங்கள் எப்படி இருந்தன என்பது உனக்கு தெரியாதே. அதன் விளைவுகளாக கூட இந்த துன்ப நிலை என்பதை நீ உணர்ந்து கொள்ளலாமே. பழைய ஜென்ம விஷயங்களை சொல்லி என்னை சமாதானப்படுத்த நினைக்காதீர்கள். இதற்கு என்ன காரணம் என்பதை சொல்லிவிடுங்கள் என நீ கேட்கலாம். இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்வில் நடப்பதற்காகவும் நீ துன்பத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை மறக்காதே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகிறதா என கேட்கத் தோன்றுகிறதா? அது நிச்சயமாக இல்லை. எப்போது நீ என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதிலிருந்தே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய். உனக்கு விடுதலையின் படியில் காலை வைத்தவுடன் உனக்கு விடுதலை உறுதியல்லவா? இந்த Sai உம்முடைய வியாதியையும் வலியையும் பிரச்சனை போன்ற எதையும் நிர்மூலமாக்கி விடுவார். அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கீர் என்கிற Saibaba அன்புடன் உன்னையும் பாதுகாப்பார். இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கிறாய். துக்கமும் வேதனையுமாகிய படுகொலையில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கிறாய். அதை பற்றி நீ வருத்தப்படாதே. அமைதியாக இரு, நம்பிக்கையோடு இரு. என் நாமத்தை இடைவிடாது சிந்திப்பவர்கள் துக்கப்படுவதில்லை. என் மீது விசுவாசம் கொண்ட உனது துக்க நாட்களை முடித்து வைக்க எனக்கு வெகு நேரமாகாது. எனது ஆலயப்படிகளில் கால் வைத்த பிறகு நீ சுகத்தின் மீதுதான் சவாரி செய்ய போகிறாய். எனது நாமம் உனது உள்ளத்திலும் எனது யோக சக்தியான உதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. வேற்று மனிதர்களின் பேச்சு, அதனால் உனது நம்பிக்கை குலைந்தது எல்லாம் Baba வின் லீலை. உலகம் என்ன பேசுகிறது அல்லது எத்தகைய துன்பம் அளிக்கிறது என்பது பற்றி யோசிக்காதே. Baba வின் சரணங்களில் உமது உள்ளத்தை நிலைநிறுத்து. அப்போது Baba உமக்கு சாந்தி அளிப்பார். வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் வலிமிக்கதாய்தான் இருக்கும். அந்த நேரம் மனம் தளராதே. நிச்சயம் அவைகள் எல்லாம் உன்னை பலவீனமாக்க என்று கருதாதே. உன்னை பக்குவம் அடைய செய்வதற்கே என்று நம்பிக்கையோடு இரு. சில விஷயங்களை புரிய வைக்கவே இந்த நிகழ்வுகள். உன்னை நீ தயவு செய்து வெறுக்காதே. நீ நினைக்கிற செய்கின்ற செயல்கள் எல்லாம் என்னை பதற வைக்கிறது.
உனக்கு ஒன்றுமில்லை. வீணாக எதையோ நினைத்து குழம்பாதே. உன்னை விட்டு விடுவேனா நான்? உன்னிடத்தில் எப்பொழுதும் உன் சாய்தேவா நான் இருப்பேன். உன்னை விடமாட்டேன். சில காலம் நீ எடுத்து வைக்கும் அடிகளே உன்னை எதிர்மறை பாதைக்கு மாற்றிவிட்டிருக்கும். ஆனால் உன் இப்போதைய காலம் உனக்கான பொற்காலம். உன்னை விட்டு விலகி போன நேர்மறை பாதையெல்லாம் உன்னை தேடி வந்து விட்டது. சில தடங்கல்கள் உன்னை மன அழுத்தத்தில் ஏற்படுத்த செய்யும். ஆனால் அவற்றால் உன்னை எதுவும் செய்ய முடியாது. என் பார்வையில், என் கையில், என் மடியில் இருந்தும் வளரும் பிள்ளை நீ. அதை ஞாபகம் வைத்துக்கொள். உனக்குள் தைரியம் என்ற வார்த்தை இரத்த ஓட்டத்தில் இருக்கிறது. அதை நினைவு கொண்டு அதன்படி நட. நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நிச்சயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நானே உன் காவலன். நான் நுழைவதற்கு கதவேதும் தேவையில்லை. எனக்கு வடிவமோ விஸ்தீர்ணமோ கிடையாது. நான் எங்கும் எப்பொழுதும் நிறைந்திருக்கிறேன். தம்முடைய பாரத்தை என்மேல் போட்டுவிட்டு என்னுடன் ஒருவர் ஒன்றுவிட்டால் அவருடைய உலக சம்பந்தமான சகல விவகாரங்களுக்கும் நானே சுத்திரகதியாகிறேன். என்னை நம்பு, என்னை மட்டுமே நம்பு. நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன். நீ எங்கு வேண்டுமானாலும் செல், எதை வேண்டுமானால் செய். உன்னுடன் உனக்கு துணையாக இருப்பது நான். ஆனால் நீ நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும். அதற்கு மட்டுமே என்னுடைய துணை இருக்கும். நீ செய்யும் அனைத்து நற்காரியங்களுக்கும் நானே பொறுப்பு. நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.